திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வரும் நிலையில் தாழ்நில பகுதிகள் பலவும் நீரில் மூழ்கியுள்ளன. கிண்ணியா, மாஞ்சோலைச்சேனை, சூரங்கல் மற்றும் குறிச்சாங்கேணி ஆகிய பகுதிகளில் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தம்பலகாமம் சேனைவள்ளி குளத்தின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளமையால் அந்த வீதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இந்த நிலையின் கீழ் மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்வதை தவிர்த்து வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் அடைமழையால் பொம்மைவெளி பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மதியம் 12 மணிக்கு பின்னர் நாட்டின் அநேகமான பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும். இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்று பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் அம்பாந்தோட்டை முதல் மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடான காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். அதேவேளை கடந்த சில நாட்களாக அரேபிய கடலில் தோன்றியிருந்த தாளமுக்கமானது தற்போது வலுவடைந்து இந்திய மும்பை நகரிலிருந்து தென்மேற்காக 1240 கிலோமீட்டர் தூரத்திலும் ஓமான் நாட்டின் சலலா நகரிலிருந்து தென்கிழக்காக 930 கிலோமீட்டர் தூரத்திலும் காணப்படுகின்றது. இது தற்போது மேற்கு திசையில் மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து மிகவும் வலுவான சூறாவளியாக எதிர்வரும் நவம்பர் 2ஆம் தேதி ஓமான் நாட்டிற்கும் ஜெமன் நாட்டிற்கும் இடையில் நாட்டை ஊடறுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சபாலா என பெயர் சூடப்பட்ட இந்த சூறாவளியானது இலங்கைக்கு அப்பால் நகர்ந்து கொண்டு செல்வதன் காரணத்தினால் இலங்கைக்கு இதனால் எதுவித பாதிப்பும் ஏற்படாது.